கேரட் கழுவுவதில் கூட ஆதிக்க சாதியினர் மேலே இருந்து கேரட்டை கழுவி விடுவார்கள். அந்த தண்ணீரைத்தான் கீழே இருக்கின்ற தலித் மக்கள் அந்த தண்ணீரில் தான் அவர்கள் தங்களுடைய காய்கறிகளை, கேரட்டுகளை அவர்கள் கழுவ வேண்டும் என்கிற நிலைமை. பொதுச்சத்துக்களில் கண்டிப்பாக பட்டியலின மக்களுக்கான பங்கை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த நேரத்தில் நாம் வலியுறுத்துகிறோம் என்று சொன்னால், குறிப்பாக தமிழகம் போன்ற அந்த மண்ணில நாம் வலியுறுத்துகிறோம், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வலியுறுத்துகிறது என்று சொன்னால் இந்த கோரிக்கை நிறைவு பெறுமா? தோழர், இந்த காலத்தில் ஒரு பேரணிக்கோ ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ ஒரு மாநாட்டுக்கோ வரணும்னா எவ்வளவு தருவீங்கன்னு சொல்லி தான் கேட்குறேன். இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தலைக்கு ஒரு 500 ரூபாயாவது கொடுக்கணும். அது போக ஒரு பிரியாணி கொடுக்கணும், அது போக ஒரு பாட்டில் வேற கேட்குறாங்க. ஒருங்கிணைக்கின்ற அந்த ஆற்றல். ஏன்னா இன்றைக்கு அருந்ததியர் இயக்கங்கள் மட்டும் ஒன்று சேர்ந்து வாங்க அப்படின்னா கூட நாங்கள் கூப்பிட்டா கூட வர்றதுக்கு பெரிய சங்கடமாக தான் இருக்குது. ஐயோ இவர் கூப்பிட்டு நான் போகிறதா என்கிற ஒரு நிலைமை இருக்குது. சமீபத்தில் மாமன்னன் ஒரு திரைப்படம் கூட வந்துச்சு. அந்த படத்தில் ரத்தினவேலு என்கிற கேரக்டர், அந்த ரத்தினவேலு என்கிற கேரக்டர் வில்லன் கேரக்டர். பொதுவாக தமிழ் சினிமாவில் வில்லன்னாலே எல்லாரும் வெறுப்பாங்க. ஆனால் ரத்தினவேலு கேரக்டர் எத்தனை பேர் கொண்டாடினாங்க பார்த்தீங்களா? ரத்தினவேலு கேரக்டர் கொண்டாடுறாங்க. ஒரு வில்லனை கொண்டாடுகிற ஒரு வழக்கம் இருக்குன்னா அந்த அளவுக்கு ஜாதிய மனம், அந்த அளவுக்கு ஜாதி ஒரு வெறி ஏறி போயிருக்கு. இதை ரொம்ப தெளிவாக இன்றைக்கு செய்யறாங்க. நீங்க யாருக்கு வேணா எந்த கட்சியில் வேணா இருந்துட்டு போப்பா, ஆனா தேர்தல் நேரத்தில் நம்ம ஆளுக்கு மட்டும் ஓட்டு போடுப்பா என்று ஜாதி அடிப்படையில் இன்னொரு கூட்டம் கிளம்பி இருக்கு. நாங்கள் தமிழரை பிரதமரை அறிவிச்சா நாங்கள் ஏத்துக்குருவோம், தமிழர் தான் நாட்டுக்கு பிரதமராக வரணும், தமிழர் பிரதமராக வந்துட்டு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? பொது சொத்துக்களில் வளங்களில் பட்டியலின மக்கள் சமத்துவ பங்கினை பெறுவதற்கான சட்டம். பொதுவாக இன்றைக்கு பொது சொத்துக்கள் அல்லது பொது வளங்கள் என்று நாம் சொல்லும் பொழுது நிலத்தை மட்டுமல்ல, பொதுவாக இருக்கின்ற நிலங்கள் மட்டுமல்ல, நிலத்தை சார்ந்திருக்கக்கூடிய நீர் ஆதாரங்களும் கூட இருக்கிறது. இன்றைக்கும் பல இடங்களில் குடிதண்ணீர் என்பது கூட தனித்தனியான டேப்புகளில் தான் பயன்படுத்துகிறார்கள். இன்னும் பல கிராமங்களில் குளத்தில் கூட தண்ணீர் எடுப்பதில் கூட இன்றைக்கும் பாகுபாடு, டிஸ்கிரிமினேஷன் இன்றைக்கும் இருக்கிறது. கிணற்றில் தண்ணீர் எடுக்க முடியவில்லை. எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம், கொடைக்கானல் மலைப்பகுதியில் இயற்கையாக மலை போல் அருவி போல் வருகின்ற அந்த மலைப்பகுதியில் கூட கேரட் கழுவுவதில் கூட ஆதிக்க சாதியினர் மேலே இருந்து கேரட்டை கழுவி விடுவார்கள். அந்த தண்ணீரைத்தான் கீழே இருக்கின்ற தலித் மக்கள் அந்த தண்ணீரில் தான் அவர்கள் தங்களுடைய காய்கறிகளை, கேரட்டுகளை அவர்கள் கழுவ வேண்டும் என்கிற நிலைமை. ஒரு தண்ணீரை பயன்படுத்துவது மட்டுமல்ல, பொது வளங்கள் அது எதுவாக இருந்தாலும் கூட சாதாரணமாக அந்த பொது வளங்கள் கோயில் நிலங்களாக இருக்கலாம், அல்லது ஊரினுடைய பொது சொத்துக்களாக இருக்கலாம், குளத்தில் மீன் பிடிக்கின்ற, ஏரிகளில் மீன் பிடிக்கின்ற உரிமைகளாக இருக்கலாம், அதை குத்தகைக்கு எடுக்கின்ற பொது சொத்தை குத்தகைக்கு எடுக்கின்ற ஏலம் எடுக்கின்ற அந்த உரிமையாக இருக்கலாம். இதெல்லாம் முற்றிலுமாக இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த பொது சொத்துக்களை ஏலம் விடுவது மட்டுமல்ல, நிலங்களை பயன்படுத்துவது மட்டுமல்ல, நிலங்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆதிக்க சாதியினர் குடியிருப்புகளுக்குள்ளாக நடமாடுவதில் கூட அவர்கள் நீங்க ஏன் இங்கே நடக்கிறாய், உனக்கு இங்கே என்ன வேலை என்று கேட்கின்ற நிலைமைதான் இன்றைக்கும் இருக்கு. ஆக நடமாடக்கூட முடியவில்லை. ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு தெரிந்து தூத்துக்குடி மாவட்டம் டி சண்முகாபுரம் என்கிற ஒரு கிராமத்தில் ஆண் நாய் வளர்ப்பதில் பிரச்சனை. ஆண் நாய் தலித் மக்கள் வளர்க்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால் அந்த ஆண் நாய் அவர்கள் இடத்திலிருந்து கிளம்பி அது ஆதிக்க சாதியினர் குடியிருப்புகளில் வந்து உலாவிக் கொண்டிருக்கிறது. அப்படி உலாவதன் மூலமாக அங்கிருக்கின்ற நாய்களோடு அது சேர்ந்து விடுகிறது என்று நாய்களில் கூட எந்த விதமான ஒரு பாகுபாடை மட்டுமில்லை, அந்த நாய்கள் கூட பொது இடங்களில் நடமாடி விடக்கூடாது. மனிதர்கள் மட்டுமல்ல, நாய்கள் கூட பொது இடங்களில் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விலங்குகளோ நாய்களோ கூட போய்விடக்கூடாது என்கிற அளவில் இன்றைக்கு சாதி என்பது அந்த அளவுக்கு கட்டி தட்டி போயிருக்கின்ற ஒரு சூழ்நிலைமை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம் நண்பர்களே. இப்படி பொது சொத்துக்களை, பொது வளங்களை நாம் அனைவருக்கும் பட்டியலின மக்களுக்கும் பயன்பெறுகின்ற வகையில் நாம் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாம் ஒரு மிக முக்கியமான கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசு பொது சொத்துக்களில் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் தனியாருக்கு, அம்பானிக்கு, அதானிக்கு விற்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கிறோம். பொது சொத்துக்கள் ஒவ்வொன்றாக தனியாருக்கு விற்கின்ற ஒரு நிலைமையில் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பொது சொத்துக்களில் கண்டிப்பாக பட்டியலின மக்களுக்கான பங்கை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த நேரத்தில் நாம் வலியுறுத்துகிறோம் என்று சொன்னால், குறிப்பாக தமிழகம் போன்ற இந்த மண்ணில நாம் வலியுறுத்துகிறோம், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வலியுறுத்துகிறது என்று சொன்னால், இந்த கோரிக்கை நிறைவு பெறுமா, இந்த கோரிக்கை சாத்தியமாகுமா என்கிற கேள்விக்கெல்லாம் இடமில்லை. நிச்சயமாக இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். அதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த கோரிக்கையை முன்மொழிந்திருப்பது இன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற இந்த அமைப்பு. தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்று கடந்த கால போராட்டங்களை நாம் பார்க்கின்ற பொழுது எண்ணற்ற போராட்டங்களை இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டி அதை வெற்றிகரமாக அதை நடத்தியிருக்கின்ற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். உத்தப்புரம் தீண்டாமை சுவர் எவ்வளோ பேர், எத்தனையோ இந்தியாவில் இருக்கின்ற ஊடகங்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற ஊடகங்கள் எல்லாம் கூட அந்த சுவரை பற்றி எழுதியது. இன்னும் இப்படி ஒரு தீண்டாமை சுவரா, ஆதிக்க சாதியினும் தலித்துகளையும் பிரிக்கின்ற அளவுக்கு இன்னும் ஒரு தீண்டாமை சுவரா பிரகாஷ் காரத் அவர்கள், அகில இந்திய பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துகின்ற அளவிற்கு அந்த நிலைமை, அப்படிப்பட்ட ஒரு சாதியை கட்டி தட்டி போயிருக்கின்ற ஒரு நிலைமையை நாம் பார்த்தோம். இடிக்கவே முடியாத, ஒரு செங்கலை கூட எடுக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த நிலைமையை மாற்றி தீண்டாமை சுவரை தவிடுபடியாக சுக்குநூறாக அடித்து நொறுக்கிய பெருமை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு உண்டு தோழர்களே. அது மட்டுமல்ல, நான் என்னுடைய அனுபவத்தில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி துவங்கப்பட்ட நாளிலிருந்து, மதுரை லீலாவதி அரங்கத்திலே தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரைக்கும் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கான இடஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கை 25 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் அருந்ததியர் இயக்கங்கள் போராடி கொண்டே இருந்தோம், தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம். ஆனால் ஆளுகின்ற அரசுகளுடைய காதுகளில் அது விழவில்லை. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இணைந்து சென்னையில ஒரு 25,000 பேர் அணிதிரண்ட ஒரு பேரணி, அருந்ததியர் மக்களுடைய உரிமைகளுக்காக அனைத்து தரப்பட்ட மக்களையும் அணிதிரட்டினார்கள். அதுதான் மிக முக்கியமானது. அனைத்து தரப்பட்ட மக்களும் 25,000 பேர் சென்னையில் கூடுகின்ற பொழுதுதான் பேரணி தோழர் என் வரதராஜன் அவர்கள் தலைமையில, தோழர் சம்பத் முன்னிலையில, இங்க இருக்கிற நம்ம தோழர் சாமுவேல்ராஜ் அவர்கள், தோழர் பாலபாரதி உள்ளிட்ட பல தலைவர்கள், இன்றைக்கு நம்முடைய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் உள்ளிட்ட பல தோழர்கள் வருகை தந்து கொண்டிருக்கும் பொழுதே, கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அழைப்பு வருகிறது, வாருங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று அழைப்பு வருகிறது. ஏன் என்று சொன்னால் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உழைப்பு அப்படிப்பட்ட ஒரு உழைப்பு. நாங்கள் எல்லாம் காலையில் வரும்போது பேசிட்டு இருந்தோம், எங்கள் பொதுச் செயலாளரும் நாங்கள் எங்கள் தோழரெல்லாம் பேசிட்டு இருந்தோம். தோழர், இந்த காலத்தில் ஒரு பேரணிக்கோ ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ ஒரு மாநாட்டுக்கோ வரணும்னா எவ்வளவு தருவீங்கன்னு சொல்லி தான் கேட்குறேன். இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தலைக்கு ஒரு 500 ரூபாயாவது கொடுக்கணும், அது போக ஒரு பிரியாணி கொடுக்கணும், அது போக ஒரு பாட்டில் வேற கேட்குறாங்க. இப்படியான கொடுத்து தான் இந்த மக்களை திராவிட மற்ற அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி மற்ற கட்சிகள்லாம் இப்படி பணம் கொடுத்து தான் மக்களை அவர்களை அணிதிரட்டக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். ஆனால் பணம் கொடுத்து ஆயிரக்கணக்கில் மக்களை திரட்டுகின்ற ஒரு வல்லமை பெற்றது என்று சொன்னால் அது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இடதுசாரி கட்சிகளுக்கு தான் அந்த ஒரு பெருமை இருக்கிறது. சிபிஎம் மட்டுமல்ல, சிபிஐயும் கூட அப்படிதான். எல்லா இடங்களிலும் மக்களை அணிதிரட்டுகின்ற கம்யூனிஸ்டுகளுக்கே உரிய ஒரு பாங்கு என்று சொன்னால் இந்த நம்முடைய இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஆட்சியில் இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், ஏற்கனவே கலைஞர் அவர்கள் இருக்கின்ற போது இப்படிப்பட்ட பல போராட்டங்களை நடத்தி வெற்றி பெற்ற ஒரு அனுபவம் எனக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில், உங்களோடு இணைந்து அந்த அனுபவம் இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த கோரிக்கைகளும் நிச்சயமாக வெல்ல முடியும். இது வெல்ல முடியாத ஒரு கோரிக்கை என்றெல்லாம் அல்ல, நிச்சயமாக இந்த கோரிக்கைகளும் நம்மால் வெல்ல முடியும். ஆனால் இந்த கோரிக்கைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு வலிமை சேர்க்கின்ற போராட்டத்தை இங்கு இருக்கின்ற இடதுசாரி அமைப்புகள் அவர்கள் சிபிஐயா இருக்கலாம், எம்மாக இருக்கலாம், அல்லது புரட்சிகர இளைஞர் முன்னணியா இருக்கலாம், எல்லாரையும் ஒருங்கிணைத்து தலித் இயக்கங்கள், தேவேந்திர குல வேளாளர், பறையர்கள், அருந்ததியர்கள், குதிரை வண்ணார்கள், குறவர், காட்டு நாயக்கர், பன்னியாண்டி, இப்படி அனைத்து தரப்பட்ட தலித் மக்களை ஒருங்கிணைக்கின்ற அந்த ஆற்றல். ஏன்னா இன்றைக்கு அருந்ததியர் இயக்கங்கள் மட்டும் ஒன்று சேர்ந்து வாங்க அப்படின்னா கூட நாங்கள் கூப்பிட்டா கூட வர்றதுக்கு பெரிய சங்கடமாக தான் இருக்கு. ஐயோ இவர் கூப்பிட்டு நான் போறதா என்கிற ஒரு நிலைமை இருக்கு. ஆனால் இத்தனை இயக்கங்களையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு ஆற்றல் வந்து அதை தீண்டாமொழி முன்னணி இருக்கிற இந்த அமைப்புக்கு தான் அந்த பெருமை இருக்கு. அதை நான் நிறைய நேரங்கள் நாங்கள் ஆச்சரியமா பார்ப்பதுண்டு. இப்போ இவ்வளவு பேரை எப்படி வந்து எல்லா அமைப்புகளையும் ஒரே ஒரு மேடையில ஒரு நிறுத்துகின்ற அந்த ஒரு அவங்க கூப்பிட்டா அந்த அளவுக்கு வரக்கூடிய ஆற்றல் எங்கிருந்து வருகிறது அப்படின்னா, ஆளுகின்ற அரசு நம்முடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கிறது. ஏன் என்று சொன்னால், இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில கம்யூனிஸ்டுகள் என்று சொன்னாலே நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள் என்கிற அந்த பெயர் இருப்பதுதான் இன்று வரைக்குமே இந்த கோரிக்கைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியா இருக்கிறது. நம்முடைய தோழர் வெங்கட் அவர்கள் மிக முக்கியமான விஷயத்தை சொன்னார். நான் 5 நிமிஷத்துல முடிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஒரு கூடுதலாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் எடுத்துக்கிறேன். மிக முக்கியமானது, இதுவரைக்கும் சமூக கோரிக்கைகளுக்காக, சமூக பிரச்சனைகளுக்காக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போராடி கொண்டிருந்தது. இன்றைக்கு 2014 நாடாளுமன்ற தேர்தலையும் மையப்படுத்தி அதற்காகவும் இன்றைக்கு இயக்கங்களை அரசியல்படுத்துகின்ற அல்லது அரசியல் ரீதியாக எல்லாரையும் ஒருமுகப்படுத்துகின்ற பணி நமக்கு இருக்கிறது என்று இங்கே குறிப்பிட்டிருந்தார். அருமையான ஒரு பணி. ஏனென்று சொன்னால் எவ்வளோ பிரச்சனைகளுக்கு வருவார்கள், ஆனால் தேர்தல் என்று வரும் பொழுது துண்டக்கான துணியை காணும் எல்லாரும் ஓடிடுவாங்க. அதுதான் பல நேரங்கள் நம்முடைய அனுபவமா இருக்கு. அது இந்த சமுதாய இயக்கங்கள் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாய இயக்கங்களுக்குமே உரியதான். தேர்தல் வந்து விட்டாலே அவரவர்கள் வந்து ஒதுங்கிடுவாங்க. தேர்தல் வந்துட்டாலே எதை பத்தி பேச மாட்டாங்க. ஆனால் தேர்தலை மையப்படுத்தி அல்ல, எல்லா காலகட்டங்களிலும் மக்களை மையப்படுத்தி ஒரு அரசியல் செய்கின்ற ஒரு நேர்மை இடதுசாரிகளுக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த முயற்சி பாராட்டுக்குரிய ஒரு முயற்சி. அது இங்க மட்டுமல்ல, ஒரு தேசிய அளவுல இன்றைக்கு இந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறத நாம பார்க்கிறோம். ஹைதராபாத்தில் முதல் மாநாடு நடந்துச்சு, டெல்லியில ஒரு மிகப்பெரிய பேரணி மாநாடு, இவைகள்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. ஏனென்று சொன்னால் எந்த நிலையிலும் bjp என்கிற இந்த ஒரு மிகப்பெரிய அசுர பலத்தோடு ஒரு 3 சட்டப்பேரவை தேர்தல்களை 3 மாநிலங்கள்ல இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க. தென் மாநிலங்களை வாஸ் அவுட் ஆனா கூட வட மாநிலங்களில் மிகப்பெரிய அசுர பலத்தோட bjp நாங்கள் இருக்கிறோம், எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிக் கொண்டிருப்பதனுடைய நோக்கமே என்னன்னா, பல இயக்கங்கள், முற்போக்கு பேசுகின்ற இயக்கங்கள் கூட தேர்தல் நேரங்களில் ஏதாவது ஒரு வகையில் அவர்களை தனிமைப்படுத்தி விடுகிறார்கள். அதை திட்டமிட்டு bjp செய்கிறது. அதற்கு அவர்கள் பயன்படுத்துகின்ற ஆயுதம்தான் மதம் என்கிற ஆயுதம், மொழி என்கிற ஆயுதம், ஜாதி என்கிற ஆயுதம். ஜாதி ரீதியாக மக்களை பிரிப்பது.
மொழி ரீதியாக மக்களை பிரிப்பு. இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று பேசுவது கூட தமிழ் தேசியத்தில் சாதி ஒழிப்பு இருக்கிறதா என்று சொன்னால் அதை பற்றி அப்ப பேசாதீங்க, முதல்ல தமிழ் தேசியத்தை உருவாக்குவோம் என்று சொல்வார்கள். ஆக மொழி ரீதியாக மக்களை பிரிப்பது, ஜாதி ரீதியாக பிரிப்பது. ஒரு பிக் பாஸ் மாதிரி அவன் ஆர்டர் போடுறான். இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னுடைய கைகளில் வைத்துக் கொண்டிருக்கிறார். கொங்கு பகுதியில் கொங்கு அமைப்புகளை தன்னுடைய கைகளில் வச்சிட்டு இருக்கிறார். தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் அமைப்புகளை கைகளை வச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அவர்களுடைய அரசியல் கூட்டணிக்கான அடிப்படையாக இருக்கிறது. சோசியல் என்ஜினியரிங் என்பதுதான் பொலிட்டிக்கல் என்ஜினியரிங்கான ஒரு அடித்தளமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கு அப்படிப்பட்ட ஒரு ஜாதி ரீதியான அணிதிரட்டல் அல்ல, ஜாதி ஒழிக்க வேண்டும் என்கிற கொள்கை அடிப்படையில் இருக்கின்ற இயக்கங்களை ஒருங்கிணைத்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே இலக்கு bjp அடித்து நொறுக்குவதுதான் என்கிற இலக்கு என்கிற அடிப்படையில் இந்த அமைப்புகளை ஒருங்கிணைக்கின்ற பணியை மிகச் சிறப்பாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு செய்து வருகிறது. மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் சமீப காலமாக ஜாதி ரீதியான பாகுபாடுகள், சமீபத்தில் மாமன்னன் ஒரு திரைப்படம் கூட வந்துச்சு. அந்த படத்தில் ரத்தினவேலு என்கிற கேரக்டர், அந்த ரத்தினவேலு என்கிற கேரக்டர் வில்லன் கேரக்டர். பொதுவாக தமிழ் சினிமாவில் வில்லன்னாலே எல்லாரும் வெறுப்பாங்க. ஆனா ரத்தினவேலு கேரக்டர் எத்தனை பேர் கொண்டாடினாங்க பாத்தீங்களா? ரத்தினவேலு கேரக்டர் கொண்டாடுறாங்க. ஒரு வில்லனை கொண்டாடுகிற ஒரு வழக்கம் இருக்குன்னா அந்த அளவுக்கு ஜாதிய மனம், அந்த அளவுக்கு ஜாதி ஒரு வெறி ஏறி போயிருக்கு. என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தரையும் இன்றைக்கு சாதிமயமாக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. எங்ககிட்ட ஒருத்தர் கூட ஒருத்தர் வந்து கேட்டார், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய அமைச்சர் முருகன் வந்து நீலகிரி தொகுதியில் நிற்கிறாரு, நீங்க அவர் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர், நீங்க வந்து அவருக்காக உழைப்பீங்களா? சொல்ல முடிச்சேன் ஒரே ஒரு நிமிஷம். நீங்க அவருக்காக உழைப்பீங்களான்னு கேட்டார். கண்டிப்பாக எல் முருகனை தோற்கடிக்கின்ற முதல் கட்ட பணியை நாங்கள் தான் செய்வோம் அப்படின்னு. ஏனென்று சொன்னால் சாதிக்காக நாங்கள் இயக்கம் நடத்தவில்லை, சாதி ஒழிப்புக்காக நாங்கள் இயக்கம் நடத்துகிறோம். முருகன் மத்திய அமைச்சராக இருக்கிறார். ஆனால் மோகன் பகவத் என்கிற RSS காரர் இங்க வந்து உட்கார்ந்திருக்காரு. அவர் சேர்ல அப்படியே உட்கார்ந்திருக்காரு. முருகன் அவர் காலடியில போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. சம்மணம் போட்டுட்டு காலடியில் உட்கார்ந்திருக்காரு. இதுதான் வந்து அருந்ததியர் சமூகத்தை தூக்கி வைக்கிறதா? இன்றைக்கு மதிவேந்தன் ஒரு அமைச்சர் இருக்கிறார் திமுக. இன்றைக்கு சட்டமன்றத்தில் பேசும்போது சொல்வார், நான் வளர்ந்தது பெரியாரை படித்து, அம்பேத்கரை படித்து, கலைஞரை படித்து என்று தைரியமாக முழங்குகிறார். அவர் ஒரு திமுகவுடைய பிரதிநிதி, ஒரு ஆளுங்கட்சியுடைய பிரதிநிதி தான். ஆனால் அவர் எப்படி பேசுகிறார்?
இவர் கால்களில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. ஆக முருகனை தோற்கடிக்கிற முதல் நபராக நாங்கள் தான் இருப்போம். ஏன்னு சொன்னால் இப்படித்தான் அவர்கள் அணுகுவார்கள். நம்ம ஜாதிக்காரன் நிற்கிறான், நம்மளால ஓட்டு போடுங்க. இதை ரொம்ப தெளிவாக இன்றைக்கு செய்யறாங்க. நீங்க யாருக்கு வேணா எந்த கட்சியில் வேணா இருந்துட்டு போப்பா, ஆனா தேர்தல் நேரத்தில் நம்ம ஆளுக்கு மட்டும் ஓட்டு போடுப்பா என்று ஜாதி அடிப்படையில் இன்னொரு கூட்டம் கிளம்பி இருக்கு. நாங்கள் தமிழரை பிரதமரை அறிவிச்சா நாங்க ஏத்துக்குருவோம், தமிழர் தான் நாட்டுக்கு பிரதமராக வரணும், தமிழர் பிரதமராக வந்துட்டு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? அதாவது ஏதாவது மொழியின் அடிப்படையில் மக்களை வந்து மடைமாற்றம் செய்வது. இன்னொரு இந்து தான், ஒரு இந்து தான் வரணும். இன்றைக்கு அதைத்தான் இன்னைக்கு bjp செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் மறந்துடாதீங்க, இந்துன்னு பேசினாலும் சரி, தமிழன் பேசினாலும் சரி, அல்லது வேற எந்த மொழியில அவன் பேசினாலும் சரி, உள்ளுக்குள்ள ஜாதி மட்டும்தான் அவனுடைய அடிப்படையா இருக்குது. அந்த ஜாதியை அடிச்சு நொறுக்காம ஜாதிக்கு பின்னாடி இருக்கின்ற அரசியலை புரிந்து கொள்ளாமல் நிச்சயமாக நாம் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெற முடியாது. ஆனால் இன்றைக்கு இந்த மாநாடு, உச்சி மாநாடு என்பது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஏனென்றால் உச்சி மாநாடை பார்த்து உச்சி குடிமைகள் நடுங்குகின்ற அளவிற்கு நம்முடைய எழுச்சி இருக்க வேண்டும். உச்சி குடிமைகள் தான் இன்றைக்கு நீதியை தீர்மானிக்கிறது. ஆனால் நமக்கான நீதியை இந்த உச்சி மாநாடு தீர்மானிக்கட்டும், இந்த மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும் என்று கூறி பொது சொத்துகளில் தலித் மக்களுக்குரிய பங்கை சரியான முறையில் கொடுப்பதற்கான சட்டம் இயற்றப்பட வேண்டும் வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.